ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக போயிட்டுருக்கு. ஸோ அதில் நம்ம daily 10 questions நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், 31 கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். அதில் ஒன்று கண்டினியூவான 32 32வது கொஸ்டின் தாங்க இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக தான் வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து போடப்பட்டுருக்கு. ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இருக்கிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுங்க. சயின்ஸில் நம்ம ஆசிட் பேஸ் ஸ்டார்ட் பண்ணி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதில் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. அமில மழைக்கு காரணமான வாயுக்கள் நைட்ரஜன் ஆக்சைடு மற்றும் சல்ஃபர் டை ஆக்சைடு. ஆமாங்க. ஸோ NO2 மற்றும் SO2. ஆமாங்க, கரெக்டுங்க. ஓகேங்களா? ஸோ அமில மழைக்கு காரணமான வாயுக்களை கருதப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் டை ஆக்சைடு மற்றும் சல்ஃபர் டை ஆக்சைடு, இது ரெண்டும் தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ Forest எக்ஸாமாக இருக்கட்டும், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ஆக இருக்கட்டும், நிறைய எக்ஸாம்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அமில மழை காரணமான வாயுக்கள் நைட்ரஜன் சல்ஃபைட் மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு மற்றும் சல்ஃபர் டை ஆக்சைடு. அடுத்து உலகில் அதிக வலிமை மிக்க அமிலம் ஃப்ளூரோ சல்ஃபியூரிக் அமிலம். ஆமாங்க. ஸோ ஃப்ளூரோ சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்ற அமிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வலிமையான அமிலமாக வந்து கருதப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் சரிதான். அடுத்து வெள்ளிக்கோளின் வளிமண்டலத்தில் கந்தக அமிலம் காணப்படுகிறது. ஆமாங்க. ஸோ வெள்ளிக்கோளோட வளிமண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கந்தக அமிலம் காணப்படுகிறது, அதுவும் கரெக்ட் தான். அப்போ அங்கே பெய்யக்கூடிய மழை என்ன மழையாக தான் இருக்கும்? அமில மழையாக தான் வந்து இருக்கும். அடுத்து புரோட்டான் செறிவை அதிகம் கொண்ட அமிலங்கள் லூயி அமிலங்கள் ஆகும். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஸோ புரோட்டான் செறிவு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு ஒரு அமிலத்தில் அப்படின்னா அந்த அமிலத்தை எப்படி சொல்லுவாங்கடானா லூயி அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அமிலங்கள் சொல்லுவாங்க? லூயி அமிலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் அப்போ நீங்கள் பார்க்குறப்ப என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்றது நீங்கள் வந்து ஒரு ஆன்சர் போட்டு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போது அமில மழை காரணமான வாயுக்கள் நைட்ரஜன் டை ஆக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடு. உலகில் வலிமை மிக்க அமிலம் அப்படின்னா ஃப்ளூரோ சல்ஃபியூரிக் அமிலம். வெள்ளிக்கோளோட வளிமண்டலத்தில் கந்தக அமிலம் தான் காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டான் செறிவு அதிகம் கொண்ட அமிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லூயி அமிலங்கள். ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ சிலபஸை பொறுத்தவரையிலும் அடுத்து நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஏ பாருங்கள், இடைநிற்றல். ஸோ இடைநிற்றலே இல்லாத மாநிலமாக மணிப்பூர் மாநிலம் திகழ்கிறது. ஸோ இடைநிற்றலே இல்லாத மாநிலமாக எது திகழ்தான்? மணிப்பூர் மாநிலம் வந்து திகழ்கிறது. அதாவது இடைநிற்றல்னா இந்த மாணவர்கள் வந்து இடையில வந்து நின்றுவாங்களே ஸ்கூல்லேருந்து. ஸோ அந்தமாதிரி இடைநிற்றலே இல்லாத மாநிலமாக எது திகழ்துறான்னா மணிப்பூர் தாங்க வந்து திகழுது. ஓகேங்களா? அங்கே வந்து அந்த பசங்க வந்து இடையில நிற்கிற அந்த பிரச்சனையே வந்து இல்லை. அப்போ அனைவருமே என்ன பண்ணுறாங்க, பள்ளி படிப்பை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக வந்து பார்த்தீங்கன்னா எது இருக்குடானா மணிப்பூர் தான் வந்து இருக்குது.
அடுத்து வரும் 2024ஆம் ஆண்டின் குடியரசு தின விழாவில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் பங்கேற்க உள்ளார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஸோ இப்போ 2024 நடக்க போகிற குடியரசு, இப்போ ஜனவரி 26 குடியரசு தினம் நடக்கும் இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட அந்த அதிபரான இமானுவேல் மேக்ரான் அப்படின்றவர் தான் என்ன பண்ண போகிறாருங்க, கலந்துக்க போகிறாரு. இதுவும் சரிதாங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் இங்கே கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தேசிய விவசாயிகள் தினம் டிசம்பர் 24. ஸோ தேசிய விவசாயிகள் தினமாக எந்த கொண்டாடப்படுதுன்னா டிசம்பர் 24 தான் வந்து கொண்டாடப்படுது. ஓகேங்களா? இதுதாங்க இங்கே தவறு. ஓகேங்களா? இதுதாங்க என்னவா இருக்குது, தவறாக இருக்குது. ஓகே, ஏன்னா தேசிய விவசாயிகள் தினம் டிசம்பர் 24 அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? தவறு அப்படின்னா சரி, இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்லேயே சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ டிசம்பர் 24 தவறு அப்படின்னா அப்போ என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய விவசாயிகள் தினம் வந்து கொண்டாடப்படுது அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படின்னு நான் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து பார்க்கலாம். சிறந்த உணவு வகைகளை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இத்தாலி முதலிடம் பிடித்துள்ளது. ஆமாங்க. ஸோ இத்தாலி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. சிறந்த உணவுகள் கொண்ட நாடுகள் பட்டியலில் இத்தாலி வந்து எந்த பிளேஸில் இருக்குங்க, ஃபஸ்ட் பிளேஸில் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ்னு, சீனா வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸ்னு இருக்காங்க உணவுகளில். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேசிய விவசாயிகள் தினம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24 அப்படின்றது தான் தவறு. ஸோ அதை தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு தேசிய விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுது அப்படின்றத உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்ல சொல்லியிருக்கேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் சரியாக சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போகலாம் பாருங்கள். தவறானது எது? ஸோ அடுத்த பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜியாகிரஃபி தாங்க சிலபஸில் இருக்கும். ஸோ ஜியாகிரஃபி நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சியா என்பது நிலப்பகுதி. ஆமாங்க, இந்த கண்ட நகர்வு கோட்பாடு. ஓகேங்களா? அந்த கண்ட நகர்வு, அந்த ட்ரிப் தியரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கண்ட நகர்வு கோட்பாடு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் பாஞ்சியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலப்பகுதி. ஆமாங்க, கரெக்டு தான். பாஞ்சியா அப்படின்றது வந்து ஒரு நிலப்பகுதி. நிலப்பரப்பை சுற்றி பாந்தலசா எனும் பெருங்கடல் சூழ்ந்திருந்தது. ஆமாங்க, பாந்தலசா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கடல். அதாவது இந்த பாஞ்சியா அப்படின்ற நிலப்பரப்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பெருங்கடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாந்தலசா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் கரெக்டு தான். பாஞ்சியா வடக்கில் கோண்டுவானா என்றும் தெற்கில் லாரேசியா என அழைக்கப்பட்டது. தவறுங்க. ஏங்க? ஏன்னா இந்த பாஞ்சியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிலப்பகுதிகளாக உடஞ்சிருக்கும். அதை வடக்கில் தான் லாரேசியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வடக்கில் தான் லாரேசியா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தெற்கில் தான் கோண்டுவானா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே தவறாக இருக்கிறது வடக்கில் லாரேசியான்னு வந்திருக்கணும், தெற்கில் கோண்டுவானான்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்கே சி தாங்க தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சி தான். வெக்னர் கண்ட நகர்வு. ஓகேங்களா? வெகனர் கண்ட நகர்வு கோட்பாட்டை நிரூபிக்க சில ஆதாரங்களை என்ன பண்ணாருங்க, முன்வைக்கிறார். ஆமாம், கரெக்டு தாங்க. ஸோ கண்டநகர் கோட்பாட்டை வந்து நிரூபிக்கிறதுக்காக சில ஆதாரங்களை யார் முன்வைக்கிறாருன்னா வெகனர் வந்து முன்வைக்கிறார். அதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பாஞ்சியா அப்படின்ற நிலப்பகுதி, அந்த நிலப்பரப்பை சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பெருங்கடல் பகுதி தான் பாந்தலாசா. பாஞ்சியா வந்து ரெண்டு நிலப்பரப்பாக உடையுது. அதை வந்து பார்த்தோன்னா தெற்கு பகுதியை கோண்ட்வானாலும் வடக்கு பகுதியை லாரேசியா அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். வெகனர் வந்து கண்டநகர் கோட்பாட்டை நிரூபிக்கிறதுக்கு சில ஆதாரங்களை முன் வச்சார். அடுத்து தவறானது எது? ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குப்தாஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சிந்துவெளி நகருக்கு முடிச்சுட்டு. ஓகேங்களா? ஸோ அந்த குப்தர்களை பாருங்கள். அரசர் தனது தலைநகரத்தை தானேஸ்வரத்திலிருந்து கண்ணோசிக்கு மாற்றினார். ஆமாங்க. ஸோ ஹர்ஷர் என்ன பண்ணியிருப்பாருன்னா தன்னோட தலைநகரத்தை என்ன பண்ணியிருப்பார், தானேஸ்வரத்திலிருந்து எங்கே மாற்றிருப்பார், கண்ணோசிக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, மாற்றிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தானேஸ்வரம் கண்ணோசி ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா அரசராக இருந்திருப்பார். அதனோட தலைநகரை தானேஸ்வரத்துலேருந்து என்ன பண்ணியிருப்பார், கண்ணோசிக்கு வந்து என்ன பண்ணியிருப்பார், மாற்றிருப்பார். கரெக்டு தாங்க. அரசர் சீன பயணி யுவான் சுவாங்கை முதன் முதலாக ராஜ்மகாலுக்கு அருகே உள்ள கஜன்கலா என்னும் இடத்தில் சந்தித்தார். ஆமாங்க. ஸோ அரசர் வந்து பார்த்தோன்னா அரசரோட காலத்தில் சீன பயணியான யுவான் சுவாங் வந்து பார்த்தா அங்கே வந்திருப்பார். அவர் வந்து பார்த்தோன்னா இந்த ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ராஜ்மஹால் அப்படின்ற அருகே இருக்கக்கூடிய கஜன்கலா அப்படின்ற இடத்துல சந்திச்சிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஹர்ஷர் மிருகங்களை பலியிடுவதை வரவேற்றார். தவறுங்க. ஹர்ஷர் வந்து பார்த்தோன்னா உணவுக்காக மிருகங்கள் கொள்வது என்ன பண்ணியிருப்பார், தடை செஞ்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ இது வந்து தவறுங்க. அப்போ ஹர்ஷர் வந்து விலங்குகள் பலியிடுவதை தடை செய்தார் அப்படின்றது தான் வந்து கரெக்டு. புனித யாத்திரைகளின் இளவரசன் யுவான் சுவாங். ஆமாங்க, புனித யாத்திரைகளின் இளவரசன் அழைக்கப்படுறவர் யுவான் சுவாங். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புனித யாத்திரைகளின் இளவரசன் யாருங்க, யுவான் சுவாங். ஓகேங்களா? இவரோட ஹர்ஷரோட ஆட்சி காலத்தில் தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்தியாவுக்கு வந்திருப்பார். இவர் வந்து சியூகி அப்படின்ற தன்னோட பயண குறிப்புகளை என்ன பண்ணியிருப்பார், ஒரு நூலாக வந்து எழுதி வந்து வெளியிட்டிருப்பார். ஓகேங்களா? இவர் தான் என்ன சொல்லுவாங்க, புனித யாத்திரைகளின் இளவரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அரசர் வந்து தலைநகர் தானேஸ்வரத்திலிருந்து கண்ணோசிக்கு மாத்துறாரு. சீன பயணியான யுவான் சுவாங் வந்து முதல்ல ராஜ்மகாலுக்கு இருக்கக்கூடிய கஜன்கலா அப்படின்ற இடத்துல சந்திக்கிறாரு. அரசர் வந்து மிருகங்கள் பலியிடுறது வந்து தடை செஞ்சிருந்தார். புனித யாத்திரை இளவரசர் அழைக்கப்படுறவர் யுவான் சுவாங். ஓகேங்களா? அப்போ இங்கே பி தான் சி தான் இங்கேயும் தவறாக இருந்தது. அடுத்து பொருந்தா இணை எது பாருங்கள். அடுத்து கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாவோட முக்கிய ஆதாரங்கள் பார்த்துட்டு வரணும். ஸோ ஆதாரங்களுக்கு அப்புறம் நம்ம பார்த்துன்னு இருக்கிற பகுதி வந்து பார்த்தோன்னா பகுதிகள் பார்த்தோம். ஸோ பகுதிகள் பார்த்து முடிச்சுட்டு நம்ம என்ன பார்க்குறோம், இப்போ அட்டவணைகள். ஸோ அட்டவணைகளை பொறுத்தவரை மொத்தம் 12 அட்டவணைகள் இருக்குங்க. ஸோ அந்த அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எட்டாவது அட்டவணை வந்து பார்த்தோன்னா அந்த மொழி பற்றின அந்த அட்டவணை தான் எட்டாவது அட்டவணை. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். 15வது சிந்தி பாருங்கள். 15வது மொழியாக சிந்தி மொழி சேர்க்கப்படுது. 21வது திருத்தம் 1967 மூலம் சேர்க்கப்பட்டது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வந்து இங்கே வீடியோ வந்து நல்லா வந்து தெளிவாக தெரிஞ்சிட்டு இருக்கும் கொஸ்டின். ஸோ யாருன்னா வந்து அப்படியே என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஆன்சர் வந்து நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஸோ போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் படிச்சிருக்கீன்றது உங்களுக்கு புரியும். ஸோ 15வது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தி மொழி சேர்க்கப்படுது. 21வது திருத்தம் 1967. ஸோ முதல்ல 14 மொழிகள் தாங்க இருந்தது. ஓகேங்களா? ஸோ எட்டாவது அட்டவணையில் 14 மொழிகள் இருக்குது. அப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா 15வது மொழியாக சிந்தி மொழியை சேர்க்குறாங்க. 21வது சீர்திருத்தம் 1967. ஓகேங்களா? அப்போ ஏ கரெக்ட் தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 16, 17, 18 முறையே கொங்கணி, மணிப்புரி, நேபாளி. எந்தெந்த மொழிகள்? 16 வந்து கொங்கணி, 17 வந்து மணிப்புரி, 18 வந்து நேபாளி ஆகிய மொழிகள் வந்து சேர்க்கப்படுது. 71வது திருத்தம் 1992 மூலம். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். 71 1992. அடுத்து பாருங்கள், போடா, டோங்கிரி, மைதிலி, சந்தாலி. ஓகேங்களா? போடா, டோங்கிரி, மைதிலி, சந்தாலி எந்தெந்த மொழிகளா? ஸோ அடுத்த 4 மொழிகள் 19, 20, 21, 22. இப்போ மொத்தம் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக இருக்குது இல்லையா? ஸோ அதில் லாஸ்ட்டாக சேர்க்கப்பட்ட அந்த 4 மொழிகள் தான் போடா, டோங்கிரி, மைதிலி, சந்தாலி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 92வது திருத்தம் 2003 மூலம் சேர்க்கப்பட்டது. இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து டி பார்க்கலாம் பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் 74வது திருத்தம் 1992 மூலம் சேர்க்கப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பஞ்சாயத்து ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 73வது திருத்தம் 1992 மூலம் சேர்க்கப்பட்டது. 74வது திருத்தம் என்னதுங்க? 74வது திருத்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நகர்பாலிகா. ஓகேங்களா? அப்போ பஞ்சாயத்து ராஜ்னா 73வது திருத்தம் 1992, 74வது திருத்தம் 1992னா நகர்பாலிகா. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எதுங்க? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்போ டி தாங்க வந்து இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ 15வது மொழி சிந்தி மொழி, 21வது திருத்தம் 1967 மூலமாக சேர்க்கப்பட்டது. 16, 17, 18 வந்து பார்த்தீங்கன்னா கொங்கணி, மணிப்புரி, நேபாளி. 71வது திருத்தம் 1992. போடா, டோங்கிரி, மைதிலி, சந்தாலி இது வந்து பார்த்தீங்கன்னா 92வது திருத்தம் 2003 மூலமாக சேர்க்கப்பட்டது. பஞ்சாயத்து ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 73 1992, 74 வந்து நகர்பாலிகா. அடுத்து கூற்றை கவனி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ அடுத்து பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸுங்க. ஸோ ஏற்கனவே நம்ம முதலாம் ஐந்தாண்டு திட்டம் ஸ்டார்ட் பண்ணி ஏற்கனவே நம்ம ரஷ்யாவிலேருந்து பார்த்துன்னு வந்தோம்னு பார்த்தோம். ஸோ இப்போ ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் இல்லை, அதை இன்னும் மாற்றிட்டாங்க, நிதி ஆயோக்கா மாற்றிட்டாங்க நம்ம பார்த்தோம். முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டதுன்னு பார்த்தோம். இதனோட முதன்மையான நோக்கம் நாட்டின் வேளாண்மை வந்து முன்னேற்றத்து 3.6% வந்து வளர்ச்சி விகிதத்தோடு வந்து இது வெற்றி பெற்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இது திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர் பிசி மெகலனோபிஸோட மாதிரியை வந்து கொண்டது. ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்டு தாங்க. பிசி மெகலனோபிஸோட அந்த மாதிரியை அடிப்படையாக கொண்டது இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம், கரெக்டு தான். இதனோட முதன்மை நோக்கம் நாட்டின் தொழில் முன்னேற்றத்தை மேம்படுத்துவதாகும். ஆமாங்க, இதனோட முதன்மை நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட தொழில் முன்னேற்றம். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை முன்னேற்றம், இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். இது 4.1 வளர்ச்சியுடன் வெற்றி பெற்றது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 3.6% என்ன பண்ணியிருக்கும், வெற்றி பெற்றிருக்கும். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் 4.1% என்ன பண்ணுதுங்க, வெற்றி பெறுது. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் <clears throat> சரி. ஸோ பிசி மெகலனோபிஸ் மாதிரி அடிப்படையாக கொண்டது. இதனோட முதன்மையான நோக்கம் நாட்டின் தொழில் முன்னேற்றத்தை வந்து மேம்படுத்துறது. இது 4.1% வீதத்தோடு என்ன பண்ணுதுங்க, வெற்றி பெற்றது.
அடுத்து ரவுலட் சட்டத்துடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க? ஐஎன்சி. ஓகேங்களா? ஸோ இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ரவுலட் சட்டம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம் பார்த்தோம் 1999. அதனோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா 1999 நடந்த இன்னொரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டம். ஸோ ரவுலட் சட்டம் பார்க்கலாம் பாருங்க. 1919 மார்ச் 18 கொண்டு வரப்பட்டது. ஸோ ரவுலட் சட்டத்தை கூட தொடர்பட்டது எதுன்னு கேட்டிருக்கோம். மார்ச் 18 1919 தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ரவுலட் சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ சிட்னி ரவுலட் அப்படின்ற ஒரு தலைமையில் தான் அந்த குழு அறிக்கை மூலமாக இது கொண்டு வந்துப்பட்டிருக்கும். ஆனால் தான் இது ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதை சாத்தான் சட்டம், கருப்பு சட்டம் என கூறியவர் காந்தி. ஆமாங்க, இதுதானே சொல்லியிருப்பார் காந்தி. இது வந்து ஒரு சாத்தான்களோட சட்டம், இது வந்து ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா இந்த சட்டத்தை பிரகாரம் என்ன பண்ண முடியும்? ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதவாத உத்தரவின்றி ஒருத்தர் என்ன பண்ணலாம், கைது செய்யலாம், காலவரையின்றி அவங்கள விசாரணை காவலில் வைக்கலாம், மேல்முறையீடு அவங்களால செய்ய முடியாது, உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதான் இறுதியானது. ஸோ இந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூர்மையான சட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதனால தான் இதை சாத்தானின் சட்டம், கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து சொல்லியிருப்பார். அடுத்து 1919 மார்ச் 30 சத்தியாகிரக நாளாக அனுசரிக்க வேண்டும் என ராஜாஜி கேட்டுக்கொண்டார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ராஜாஜி கேட்க மாட்டார். யார் கேட்பாருங்க? காந்தி தாங்க கேட்பார். ஓகேங்களா? 1919 மார்ச் 30 என்ன பண்ணணும், நம்ம சத்தியாகிரக நாளாக நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து காந்தி வந்து கேட்டுன்னு இருப்பார். ஓகேங்களா? அப்போ காந்தின்னு வந்திருக்கணும். சி தான் இங்கே தவறாக இருக்குது. காந்தி டெல்லி சென்ற போது பஞ்சாப் பால்வாவில் என்னும் இடத்தில் புகைவண்டி நிலையத்தில் கைது செய்யப்பட்டார். ஆமாங்க. ஸோ என்ன பண்ணியிருப்பாங்க வேறு, அந்த பஞ்சாப் பால்வா அப்படின்ற புகைவண்டி நிலையத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, இவர் வந்து கைது பண்ணி இது வந்து அடைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பஞ்சாபில் சாய்புதீன் கிச்சிலு, டாக்டர் சத்யபால், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கைது பண்ணி அவங்களே வந்து பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க, தூக்கில் வந்து போட்டுருவாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? அப்போ ரவுலட் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1919 மார்ச் 18 கொண்டு வராங்க. இது சாத்தான் சட்டம், கருப்பு சட்டம்னு காந்தி சொல்கிறாரு. 1919 மார்ச் 30 சத்தியாகிரக நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து கேட்டுக்கிறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பஞ்சாப் பால்வில் என்னும் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புகைவண்டி நிலையத்தில் டெல்லிக்கு போயிங்கிறப்போ வந்து கைது பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தான் காந்தின்னு வந்திருக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8. ஸோ யூனிட் 8 பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது கூட நாடக கலைகள் பார்த்தோம். இப்போ நம்ம ஜெயந்தன் அப்படின்றவரோட தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இவரும் மிக முக்கியமான ஒரு இது வந்து இருந்திருப்பார். ஸோ ஜெயந்தன் எனும் புனப்பெயர் கொண்டவர். ஸோ ஜெயந்தன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பே கிருஷ்ணன் அப்படின்றவர் தான் ஜெயந்தன் அப்படின்ற புனைப்பெயரோடு என்ன பண்ணியிருப்பார், எல்லாத்தையுமே பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அப்போ கூற்று 1 கரெக்டு தான். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்தவர். பாருங்கள், திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்தவர் தான் யாருங்க, இந்த பே கிருஷ்ணன். இவர் தான் ஜெயந்தன் அப்படின்ற பேரில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருப்பார். சிந்தனை கூடல் எனும் அமைப்பை தொடங்கி இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்தார். பாருங்கள், சிந்தனை கூடல் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எழுத்து பயிற்சியும் பேச்சு பயிற்சியும் கொடுத்தவர் யாரானா இந்த ஜெயந்தன் அப்படின்றவர் தான். ஸோ இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ பே கிருஷ்ணன் என்ன பண்ணுறாருங்க, ஜெயந்தன் எனும் புனைப்பெயர் கொண்டவராக இருக்கார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்தவர். சிந்தனை கூடல் எனும் அமைப்பை தொடங்கி என்ன பண்ணுறார், இளைஞர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறார். ஸோ இப்போ எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி, அனைத்தும் சரி.
அடுத்து பாருங்கள், யூனிட் 9. ஸோ யூனிட் 9 பொறுத்தவரை நம்ம சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக அந்த சமுதாயத்தோட வளர்ச்சி நிலைகள், தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்தோம் இரட்டைமலை சீனிவாசனை பற்றி பார்த்தோம். இப்போது மயிலை சின்னத்தம்பி ராஜாவை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மயிலை சின்னத்தம்பி ராஜா கூற்றுகளில் தவறானது இது. தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்கியவர்கள் ஒருவர் ஆவார். ஆமாங்க. ஸோ தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்குறதுல மிக முக்கியமான நபர்களில் இவரும் ஒருவர். ஆமாங்க, முக்கியமும் ஆமாம் தான். சென்னையில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் ஆவார். இது கரெக்ட் தாங்க, ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யாரானா இவர் தாங்க, மயிலை சின்னத்தம்பி ராஜா. ஓகேங்களா, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீதி கட்சியின் துணைத் தலைவராக செயல்பட்டார். ஆமாங்க. ஸோ இவர் நீதி கட்சியோட துணைத் தலைவராக என்ன பண்ணியிருப்பாருங்க, இவர் வந்து செயல்பட்டிருப்பார். இதுவும் கரெக்டு தான். அடுத்து 1925 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் எனும் அமைப்பை உருவாக்கினார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா 1928, ஸோ 1928 தான் அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படின்ற அமைப்பை வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், மயிலை சின்னத்தம்பி ராஜா தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை ஏற்படுத்துகிறாரு. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர். நீதி கட்சியோட துணைத் தலைவராக செயல்படுறாரு. 1928 என்ன பண்ணுறாருங்க, இவர் வந்து அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், 10வது கொஸ்டின், முக்கோணம் ஒன்றின் மூன்று கோணங்களின் விகிதம். ஸோ 10th பொறுத்தவரை நம்ம மேக்ஸ் தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த விகிதங்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஒரு டைப் பார்க்குற பாருங்க. முக்கோணம் ஒன்றின் மூன்று கோணங்களின் விகிதம் 2:3:4. ஸோ மூன்று கோணங்களோட விகிதம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுங்க. ஓகேங்களா? எனில் பெரிய மற்றும் சிறிய கோணங்களின் வித்தியாசம் காண்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளுக்கு பெருக்கிற பலன் கொடுத்தாலும் நம்ம எக்ஸே எடுத்துக்கணும். அதே போல் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா வர்க்கங்கள் கூடுதல் கொடுத்தாலும் நம்ம ரேஷியோ எடுத்துக்கணும். இதே போல் மூன்று கோணங்களின் விகிதம் நம்மளுக்கு கொடுத்திருந்தாலும் நம்ம எக்ஸ் எடுத்துக்கிட்டாங்க நம்ம வந்து போடணுங்க. ஸோ எக்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா என்னடானா, ஸோ 2x into 3x into 4x. ஓகேங்களா? இதை தான் நம்ம எடுத்துன்னு போடணும். சரிப்பா, நம்ம இது முன்னெல்லாம் டோட்டல் கொடுத்துட்டு இருந்தாங்க, இங்கே நம்மளுக்கு டோட்டல் கொடுக்கலையே அப்படின்னா இது டோட்டல் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு இது தெரிஞ்சிருக்கணும். மூணு முக்கோணத்தோட அந்த மூன்று கோணங்களோட உள்கோணங்களோட அந்த கூடுதல் எவ்வளோ இருக்கும், 180 டிகிரி இருக்கும். ஓகேங்களா? இது நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் இந்த கணக்கு நம்ம போட முடியும். அப்போ 2x + 3x + 4x + equal to 180. ஏன்னா மூன்று கோணங்களையும் கூடினா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும், 180 கிடைக்கும். அப்படின்னா இப்போ இந்த எக்ஸ் ஃபுல்லாக கூட்டலாம் பாருங்கள். 3 2 5 5 4 9. அப்போ 9x equal to 180. அப்போ x equal to 180 by 9. ஓகேங்களா? அப்போ 9 லட்சா 20 முறை வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 20. அப்போ முதல்ல நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டுங்க. புரியுதுங்களா? ஏன்னா முக்கோணங்களோட மூன்று கோணங்களோட அந்த கூடுதல் 180. அதனால் நம்ம கொடுத்துக்கிறத 2x + 3x + 4xன்னு வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸோட வேல்யூ முதல்ல கண்டுபிடிக்கிறோம். இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், 20ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, பெரிய மற்றும் சிறிய கோணங்களின் வித்தியாசம். அப்போ பாருங்கள், 2:3:4. இதில் பெரிய கோணம் எது? 4. சிறிய கோணம் எது? 2. அப்போ இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட வித்தியாசம் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஏற்கனவே எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாமா? 2 இன்ட்டு எக்ஸ் எவ்வளோங்க? 2 இன்ட்டு 20 40. ஏன்னா எக்ஸோட வேல்யூ 20 நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். 4 இன்ட்டு 20 எவ்வளோங்க? 80. அப்போ 80க்கு 40க்கு இடையான வித்தியாசம் 40. ஓகேங்களா? அப்போ பெரிய விகிதத்துக்கும் சின்ன விகிதத்துக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எவ்வளோடானா 40. அப்போ இங்கே பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், மேக்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 10 கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கரண்ட் அஃபேர்ஸில் மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு 10 கொஸ்டின் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக அந்த கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக அந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you guys.